தாய்ப்பால் கொடுத்தாள் பராசக்தி, தனி கருணை தமிழ்பால் கொடுத்தாள் திருமுருகன். வாய்ப்பால் யான் பாடும் பழந்தமிழில் பாடத் தொடங்குகிறேன். ஆடும் மயில் வேலன் அருள். தந்தைக்கு மந்திரத்தை சாற்றி பொருளுரைத்த முத்து தமிழ் சக்தி மகன் முருகன் வந்தான். தந்தைக்கு மந்திரத்தை சாற்றி பொருளுரைத்த முந்து தமிழ் சக்தி மகன் முருகன் வந்தான். பல் முளைக்கு முன்னே எனக்கு கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். தந்தைக்கு மந்திரத்தை சாற்றி பொருளுரைத்த முந்து தமிழ் சக்தி மகன் முருகன் வந்தான். பல் முளைக்கு முன்னே எனக்கு கவிதை தந்தான். பல் முளைக்கு முன்னே எனக்கு கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். ஆதிசக்தி நாயகியின் பாதிசக்தியானவத்தம் நீதி கண்ணிலே பிறந்த முருகன் வந்தான். ஆதிசக்தி நாயகியின் பாதிசக்தியானவத்தம் நீதி கண்ணிலே பிறந்த முருகன் வந்தான். கலை ஞான கண் திறந்து வைத்து தமிழும் தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். ஆங்கார சக்தி என்னும் ஓங்கார தாமரைக்குள் ரீங்காரம் செய்யும் வண்டு கந்தன் வந்தான். ஆங்கார சக்தி என்னும் ஓங்கார தாமரைக்குள் ரீங்காரம் செய்யும் வண்டு கந்தன் வந்தான். என்றும் நீங்காத செந்தமிழில் கவிதை தந்தான். என்றும் நீங்காத செந்தமிழில் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். வந்த கலி தீர்ந்ததென்று கந்த கலி பாட வந்தேன். சந்தமுள்ள நூறு கவி சரணம் தந்தே. வந்த கலி தீர்ந்ததென்று கந்தர் கலி பாட வந்தேன். சந்தமுள்ள நூறு கவி சரணம் தந்தேன். அந்த கந்தனவன் தனது திரு சரணம் தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். தந்தைக்கு மந்திரத்தை சாற்றி பொருளுரைத்த முந்து தமிழ் சக்தி மகன் முருகன் வந்தான். பல் முளைக்கு முன்னே எனக்கு கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான். கந்தன் வந்தான் கவிதை தந்தான்.